கோவை மாநகர் மாவட்டத்திற்குட்பட்ட தெற்கு சட்டமன்ற தொகுதி பெரியகடை வீதி பகுதி-1 திமுக பொது உறுப்பினர் கூட்டம் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர், கழகத் தலைவர் அன்பு தளபதி அவர்கள் தலைமையில் கடந்த 16.8.2024 அன்று நடைபெற்ற மாவட்ட செயலாளர் கூட்டத்தில் எடுக்கப்பட்ட முடிவுக்கு ஏற்ப, மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர், கழகத் தலைவர் தளபதி அவர்களால் அறிவிக்கப்பட்ட பகுதி கழக பொது உறுப்பினர்கள் கூட்டம் தெற்கு சட்டமன்ற தொகுதி பெரியகடை வீதி பகுதி-1 பகுதி கழகம் சார்பில் பொது உறுப்பினர் கூட்டம் டவுன்ஹால் ராஜவீதி டாக்ஸி ஸ்டாண்ட் அருகில் நடைபெற்றது. இக்கூட்டத்தில் கோவை மாநகர் மாவட்ட திமுக செயலாளரும் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினருமான நா. கார்த்திக் அவர்கள் கலந்து கொண்டு வாழ்த்தி சிறப்புரையாற்றினார். பெரியகடை வீதி பகுதி-1 பகுதிச் செயலாளர் மார்க்கெட் மனோகரன் தலைமையில் பகுதி துணைச் செயலாளர் படுக்கடை முத்துமுருகன் வரவேற்புரையில் நடைபெற்ற நிகழ்வில் கோவை நாடாளுமன்ற தொகுதி உறுப்பினர் கணபதி ராஜ்குமார் எம்பி, மாநகர் மாவட்ட துணைச் செயலாளர்கள் கோட்டை அப்பாஸ், திருமதி கல்பனா செந்தில், கழக தீர்மானக்குழு இணைச் செயலாளர் பி. நாச்சிமுத்து, மாநில தீர்மானக்குழு உறுப்பினர் மு. ரா. செல்வராஜ், பொதுக்குழு உறுப்பினர் மகுடபதி, தலைமை கழக பேச்சாளர் கோவை சம்பத், பகுதி துணைச் செயலாளர் முத்துமுருகன், பெரியகடை வீதி பகுதி-2 செயலாளர் வி. ஐ. பத்ருதீன், வட்டக்கழக செயலாளர்கள் சுரேஷ் நாராயணன், சிவகுமார், தங்கவேலன், டவுன் பா ஆனந்த், புவனேஸ்வரி, பகுதி பிரதிநிதி எல். கனகராஜ், மாநகர் மாவட்ட தொண்டரணி தலைவர் ஆ. கண்ணன், மாநகர் மாவட்ட அமைப்பு சாரா தொழிலாளர் அணி அமைப்பாளர் ஏ. எஸ். ஜெயக்குமார், மகளிர் அணி Bhuvaneswari, Mohanraj, Kesavan, George, S. Sundar, Rajendra Prabhu, Gopi, N. J. Murugesan, Srinivasan, market Somu, auto Pradeep, Karthik Raja, Sivaji, Seth, S. Muruganandam, பகுதி நிர்வாகிகள், வட்டக்கழக நிர்வாகிகள், கழக அணிகளின் அனைத்து நிர்வாகிகள், பகுதி நிர்வாகிகள், வார்டு நிர்வாகிகள், BLA 2 booth committee உறுப்பினர்கள், கழக செயல் வீரர்கள், கழக தொண்டர்கள், பெரியகடை வீதி பகுதி-1 பொது உறுப்பினர்கள் கலந்து கொண்டனர்.
முறையில் இந்த நிகழ்ச்சியிலே பங்கெடுத்துக் கொண்டிருக்கக்கூடிய உங்கள் அனைவருக்கும் நன்றிகளை தெரிவித்துக் கொண்டு, 2026ஆம் ஆண்டு நம்முடைய மாண்புமிகு கழகத் தலைவர் அவர்கள் பொதுமக்களை சந்தித்து பல்வேறு கருத்துக்களை கேட்டறிந்து, கழக தோழர்களை சந்தித்து அவர்கள் சொல்லி இருக்கக்கூடிய பல்வேறு கருத்துக்களை எல்லாம் தலைமை கழகத்தில் எடுத்துச் சொல்லி அந்த திட்டங்களை எல்லாம் செயல்படுத்தி மக்களுடைய பேராதரவை பெற்று 2026ஆம் ஆண்டு 200க்கும் மேற்பட்ட இடங்கள்ல கழகம் மாபெரும் மகத்தான வெற்றியினை பெற வேண்டும் என்று நம்முடைய தலைவர் சொல்லியிருக்கிறார். அந்த அடிப்படையில நாம் அத்தனை பேரும் தொடர்ந்து செயல்படுவோம் என்பதை அன்போடு தெரிவித்துக் கொண்டு, 15, 16, 17 3 நாட்கள் முப்பெரும் விழா நடைபெறவிருக்கிறது. திராவிட முன்னேற்ற கழகம் தோன்றிய நாள், தந்தை பெரியார் பிறந்த நாள், பேரறிஞர் பெருந்தகை அண்ணா அவர்கள் பிறந்த நாள், இந்த 3 நாட்களையும் சேர்த்து திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய குடும்ப விழாவாக நம்முடைய தலைவர் கலைஞருடைய வழியிலே அன்பு தலைவர் தளபதி அவர்கள் ஒவ்வொரு ஆண்டும் மிகச்சிறப்பான முறையில கொண்டாடி கொண்டிருக்கின்றோம். அந்த வகையில வருகின்ற 17ஆம் தேதி அன்று சென்னையிலே நம்முடைய தலைவருடைய தலைமையில முப்பெரு விழா கொண்டாடவிருக்கின்றோம். இப்ப நம்முடைய கழகத்துடைய அமைப்பு செயலாளர்கள் அண்ணன் RS Bharathi அவர்களும் அண்ணன் அன்பகம் கலை அவர்களும் ஒரு வேண்டுகோளை விடுத்திருக்கிறார்கள்.